Thank you thank you.
Hello.
Hello,
ஆ நாங்கள் pondicherry யிலேருந்து பேசுகிறோங்க.
பேர் சொல்லுங்க மேம்.
ஆ பேர் சுபஸ்ரீ.
சுபஸ்ரீ, ஓகேங்க மேம்.
என்ன பத்து சார்?
ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று.
என்ன என்ன பேரு உங்க பேரு?
சுபஸ்ரீ.
ஓ பாப்பா, ஒரு பாப்பாக்கு தான் கேக்குறீங்க.
ஆ ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க.
ஆ
பன்னெண்டு பதினெட்டு நைட்டு, நள்ளிரவு பன்னெண்டு பதினெட்டு ஏஎம்.
சுபஸ்ரீ வந்து சித்திர நட்சத்திரம், கன்னி ராசி, அப்படியா?
ஆமாங்க. என்ன படிப்பாங்கங்க?
இவன் வந்து நிறைய கொஸ்டின் கேப்பா, எக்ஸாம்ல போய் படிப்பா, எழுதுறது இல்ல.
ஆ
கொஸ்டின் மட்டும் நல்லா கேப்பா. நைன்த் படிக்கலாம் டென்த்தா?
ஆ டென்த்துங்க.
இவ நல்லா தூங்கு மூஞ்சின்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா தூங்கிட்டு இருக்கிறா.
ஆ
தூக்கம் கலைஞ்சா டிஸ்டர்ப் ஆயிருவா. படிப்பெல்லாம் வரும். மா படி எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நல்லா தான் படிக்கிறா.
என்ன என்ன
அவள்கிட்ட நீங்க வந்து நான் இத்தனை மார்க் வாங்குவோம்னு சத்தியம் வாங்குங்க, படிச்சிருவா.
ஆ சரி.
வாக்கு கொடுத்தா செஞ்சிருவா. வாக்கு வாக்கு வாங்கணும் அவள்கிட்ட, புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுங்க ஐயா. என்ன படிக்க வைக்கலாங்க ஐயா?
நீங்க சித்திரை ரெண்டு அப்படின்னோடனே இவங்களுக்கு வந்து மெடிசின் படிக்க வைக்கலாம், இல்லைன்னா பேங்கிங் சம்பந்தமா படிக்க வைக்கலாம்.
மெடிசன் பேங்கிங்கா?
பேங்கிங் என்ன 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 இது படிக்கிறாங்க பிளஸ் டூல? பயாலஜியா இதா?
இல்லைங்க, டென்த்து போயிருக்காங்க. அவனுக்கு மார்க் வந்து வந்து பயாலஜியில் தான் ஆர்வம் அதிகம். பயாலஜியில் நல்லா படிப்பாங்க.
மெடிசினே படிக்க வைங்க, மெடிசின் கிடைக்கும் அவளுக்கு.
மெடிசன் கிடைக்குங்களா?
ஆமா, ஆனா ரொம்ப குழப்ப கேஸ், ரொம்ப குழப்ப கேஸ்ன்னு சொல்லுவாள்ல, மூளை அதிகம், உடம்பு வேலை செய்யறது இல்ல.
அப்படிதாங்க ஐயா இருக்கும். குழப்பமான தான் ஐயா.
அவ குழம்புறது இல்ல, நம்மளையெல்லாம் பைத்தியக்காரி ஆக்கிடுவா.
ஆமாம் ஐயா, கரெக்டாக சொல்றீங்க.
நீங்க கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்களா அம்மா?
அம்மா, அவங்க அம்மா தான்.
அதான் அதான், ஓகே ஓகே. அது கிடைச்சிரும் அவளுக்கு, பயாலஜி கிடைக்கும், மெடிசின் படிச்சிருவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரி. இப்போ ராகுல் முடிச்சிருவாங்க ஐயா மெடிசனு.
மெடிசின்லாம் உடனே ஒரு அட்டம்ப்ட்ல கிடைக்காதுமா. அதெல்லாம் நீட்ல ரெண்டு ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் எழுதி தான் போறாங்க.
ஆ சரிங்க. ராகு தசை எப்படிங்க ஐயா இருக்கும் அவனுக்கு?
அம்மா நீங்க நிறைய கேள்வி கேக்குறீங்க.
இல்லை, இப்போ வந்து மட்டும் சொல்லுங்க ஐயா.
ராகு தசை யோகமா தான் இருக்குது.
யோகமாக தான் இருக்குதுங்களா?
ஆமா ஆமா, ராகு வந்து ஜலராசியில நிக்குது, கேட்ட நட்சத்திரத்துல.
ஆ ஆ
தேளுக்கு பாம்பு நல்லதே செய்யும்.
ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றிங்கம்மா நன்றிங்கம்மா.
ஹலோ.
ஹலோ.
வணக்கங்க மேம், உங்க பேர் சொல்லுங்க மேம்.
அன்னபூரணி.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
சென்னை மேம்.
ஓகேங்க மேம்.
சொல்லுங்க அன்னபூரணி.
சார் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று மூணு இருபத் ஆ பதிமூணு ஆறு ஆமாம் சார்.
ஆ ம் பதி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
மூணு இருபத்தி ஏழு பிஎம்.
சரி.
பிறந்த ஊர் தூத்துக்குடி சார்.
சதய நட்சத்திரம்.
இல்லை சார், பூரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி வருதா?
மூணு இருபத்தி ஏழு PM.
PM, okay okay.
ஆ
Purattathi. காதெல்லாம் குத்தி வச்சிருக்கீங்க, நிறைய கம்மல் போடணும்னு ஆசைப்படுறீங்க,
ம் ஆமாம் சார்.
கல்யாணத்துக்கு கேக்குறீங்க.
ஆமாம் சார்.
மே மாசம் வந்த மாப்பிள்ளை என்னமாச்சு? ஜூன் மாசம் ஒரு மாப்பிள்ளை வந்தது, கல்யாணம் வர மாதிரி பத்திரிகை அடிக்கிற அளவுக்கு பக்கத்துல வந்திருக்கணுமே உங்களுக்கு.
இல்லையே சார், எதுவுமே வரல.
கார்த்திகை மாசம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க, கார்த்திகை மாசத்துக்குள்ள கல்யாணம் ரெடி ஆயிரும்.
கார்த்திகை மாசத்துக்குள்ளே ஆயிடுமா சார்?
ஆமா ஆமா ஆமாங்கம்மா.
வரன் எப்படி சார் இருக்கும், அமையும்?
நல்ல வசதியான மாப்பிள்ளை அமையுமா.
ஆ ஓகே சார்.
மூணு பசங்க இருக்கிற மாதிரி, ரெண்டு பொண்ணு ஒரு பையன், இல்லைன்னா மூணு பையன் இருக்கிற மாதிரி வீட்டுலதான் அமையும்.
சரி சார்.
ஆஹ் அமையும். பையன் நல்ல வேலை பார்க்கக்கூடிய பையன்தான்.
ஓ சரி, ஓகே சார்.
கவர்மெண்டோ பிரைவேட்டோ, கவர்மெண்ட் வேலைன்னு சொல்ல முடியாது, பிரைவேட் வேலையில பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஆள் தான்.
ஆ okay sir.
அதெல்லாம் சூப்பர் மாப்பிள்ளை அமையுமா.
நம்மளா தேடி போற மாதிரி இருக்குமா இல்ல வருமா சார்? எட்டு மாசமா பார்த்துட்டு இருக்கோம்.
அதே வரும், தானா வரும், தானா தானா வந்து அமையும் உங்களுக்கு.
தானா? அப்படியா சார்? எட்டு மாசமா பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் அதான் அது கல்யாணம் அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்க பார்த்தா ஆகணும். நம்ம எடுத்த உடனே ஓடி வந்து மாப்பிள்ளை அமையும் நம்ம நினைப்போம்.
ஆ
நாம ஒரு ராஜா ஃபேமிலி, எடுத்த உடனே ஹஸ்பண்ட் அமைஞ்சிரும், எடுத்த உடனே பொண்ணு வீடு ஓடி வந்துரும் நம்ம நினைப்போம். நீங்கன்னு இல்ல. ஆனா ஒரு நூறு ஜாதகம் எடுத்தோம்னா அதுல நீங்க இந்த ஒன்னாவது ஜாதகத்துல உள்ள அழகு, அஞ்சாவது ஜாதகத்துல உள்ள படிப்பு, பத்தாவது ஜாதகத்துல உள்ள குணம், இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாது.
இல்ல சார், அவங்க சொன்னாங்க, அதான் சார் கேட்டேன். ஓ
ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க ஒரு நூறு முந்நூறு ஜாதகம், ஒரு ஆயிரம் ஜாதகம் பாத்தீங்கன்னா அஞ்சு ஜாதகம் தான் பொருந்தும். புரியுதா இல்லையா?
ஆ ஆமா சார்.
அதுல ரெண்டு பேரும் இந்த பொண்ணை தாமா நீங்க வேண்டாம்பீங்க, அவன் வசதி கம்மி வசதி கம்மி அப்படின்னு வேண்டாம்பீங்க.
ஆமா, அந்த அந்த மாதிரி
ரெண்டு பேருக்கு நீங்க போய் நாங்க கல்யாணம் பண்றோம்பீங்க, அவன் நீங்க வசதி கம்மிப்பா. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒன்னே ஒண்ணு ஓகே ஆகும்.
கரெக்டா சொல்றீங்க சார்.
அதே முடிக்கலைன்னா அடுத்த வருஷம் தான்.
ஓ எப்ப மூணு மூணு பேர் இருக்கிற மாதிரி இருந்தா சார்?
நீங்க தான் உங்க வாழ்க்கை உன் கையில், உன் வாழ்க்கை உன் கையில். அன்னபூரணி எங்க கையில இல்ல.
ஆ சரி, அதான் சார், மூணு பேர் இருக்கிற வீடா இருக்கும்.
வீடா இருக்கும்,
வேலை பார்க்குற பையனா இருக்குமா சார்?
வேலை பார்க்குற பையனா இருக்கும்.
கேட்டே வருவாங்க.
ஆமா, கேட்டு வருவாங்க.
ஆ சரி, ஓகே சார்.
நீங்க நிறைய கேட்டகரியில ஒரு ஆளை பார்க்க கூடாது.
ஆ சரி, ஓகே சார்.
பையனுக்கு உங்களை பிடிச்சிருக்கா அதை மட்டும் தான் பார்க்கணும். புரியுதா இல்லையா?
ஆ சரி, ஓகே.
Okay, thank you thank you thank you.
ஆ புரியுது sir. Okay, thank you sir.
Hello,
Hello,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
பேர் செல்லமுத்துங்க.
chellamuthu சார், உங்களோட டிவி சவுண்டை கம்மி பண்ணிக்கோங்க.
ஆ குறைச்சிட்டுங்க.
ம், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
ஈரோடு மாவட்டம் bavani ங்க.
ஓகேங்க சார்.
ஐயா சொல்லுங்கய்யா. வணக்கம் ஐயா.
வாங்க, பேரன் பிறந்த பிறந்துங்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுங்க.
எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தனை மணிக்குங்கய்யா?
காலையில பதினொன்று நாற்பத்தி எட்டுங்க.
திங்கக்கிழமை.
வெள்ளிக்கிழமைங்க.
ஆ வெள்ளிக்கிழமை. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, சதுர்த்தசி திதி, உத்திராட நட்சத்திரம் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆயுஷ்மான் யோகம். பேரனுக்கு ஆயுசு நூறு வயசு இருக்குது, ஆயுள் தீர்க்கம்.
சரிங்க. அப்பாவுக்கு?
பையனுக்கு அப்பா முழு பூசணிக்கே சோத்துல மறைப்பாரு. என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாரு.
சரி சரி
அவரெல்லாம் கில்லாடி தான் பொழைச்சுக்கிடுவாரு. தாத்தாக்கு உங்களுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் மோசம் இல்லை.
சரி சரிங்க.
அப்புறம் அவங்க பையனுக்கு ஜாதகம் வந்து நல்ல ஜாதகம் தாங்க ஐயா.
ஆ சரி, பரவாயில்ல.
நிறைய ஊரெல்லாம் பொறாமையா இருக்க.
வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம்.
ஓ, அப்பாவுக்கு பிரச்சனை, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்கய்யா. தத்து கொடுத்து வாங்குறோம்னு ஒரு நூத்தி ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
தத்து கொடுத்து வாங்குறோம்னு ஒரு நூத்தி ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை பிள்ளைய போய் இப்ப தத்து கொடுக்க முடியாது. நூத்தி ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு தத்து கொடுத்து வாங்கிக்கிங்க.
சரி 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 சரி.
ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை குழந்தைன்னு சொல்லி எல்லாரும் நம்மளுக்கு வயிற்றுல புளிய கரைச்சி விட்டு போயிட்டே இருப்பா.
ஆமா ஆமாங்க.
என் பையனும் வெள்ளிக்கிழமை தாங்கய்யா. நம்மளுக்கு நிறைய பேர் இப்படி சொல்லி வெள்ளிக்கிழமை எங்க தாத்தா செத்து போயிட்டாரு, எங்க அம்மா செத்து போயிட்டாருலாம் சொல்லி நானு தூங்காம எல்லாம் படுத்து கிடந்திருக்கேன்.
ம் ம்.
படாத பாடு படுத்துவாங்க ஊரு.
சரி. ஆ
அதாவது நம்ம நல்லவனா இருந்தா குழி தோண்டி உள்ள புதைச்சி மேல மண்ணை மூடிடுவான். நீங்க அதெல்லாம் கவலையப்படாதீங்க. நூத்தி ஒரு ரூபா வேண்டி சாமிக்கு வச்சுங்க, எல்லாம் சரியாயிரும்.
சரி சரிங்க சரி.
ஓகே ஓகேங்கய்யா ஓகேங்கய்யா.
ஹலோ,
ஹலோ.
வணக்கங்க மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம். என்ன மேம், கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
ஆ, என் பேர் வந்து லேகா.
லேக்கா, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
நான் வந்து
ஓகேங்க மேம். யாருக்கு பார்க்கணும்?
ஆ, எனக்கு அதுதான் மேடம்.
உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் சொல்லுங்க மேம்.
ஆ, ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி
ஒண்ணு பத்து எண்பத்தி அஞ்சு. எத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்கம்மா?
ஆ, மதியம் ரெண்டரை மணிக்கு.
ரொம்ப ஸ்லோவா பேசுறீங்களே.
ரொம்ப சத்தம் கம்மி.
மதியம் மதியம் ரெண்டரை மணிக்கு.
அதான் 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 புரியுது புரியுது. நீங்க வந்து பரணி நட்சத்திரமா அஸ்வினியா?
அஸ்வினி அஸ்வினி ஐயா.
அஸ்வினி.
ஆ.
உங்களுக்கு வந்து பிறந்த உடனே கேது, இருபது வயசு வரைக்கும் சுக்கிரனு, இருபதுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் சூரிய திசை, இருபத்தாறு முப்பத்தாறு வரைக்கும் சந்திரனு, நாற்பத்தி மூணு வரைக்கும் செவ்வாய். இப்ப ராகு தசையில தான் அடுத்தது ராகு தசை வரும். செவ்வாய் தசையில இருக்கும். வீடு கட்டலாம் உங்களுக்கு.
ஐயா, நான் டீச்சருக்கான எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஐயா.
உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கணுமே இதுக்கு முன்னால.
முன்னாடி எழுதி இப்போதான் நான் எழுதியிருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. நீங்க கோல்டு மெடலிஸ்ட் தான்.
ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டை எட்டியும் பாருங்க, ரெண்டாவது லிஸ்ட்டில் வந்து நான் காத்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும்.
இந்த வருஷத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்கா ஐயா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. உங்க லிஸ்ட்ல உங்க பேரு இருக்குது.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. நீங்க அதுல வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற அளவுக்கு எழுதிருக்கீங்க. ஓகேவா?
ஆ, நல்லா
எத்தனை மார்க் மொத்தம் டோட்டல் மார்க்கு?
நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ஆறு எடுத்துட்டேன்.
உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைச்சிரும். நீங்க தைரியமா தூங்கலாம். எப்படி இந்த மாசத்துல உங்களை கூப்பிட்டுருவாங்க.
நான் வருவேன்.
வெறும் லேகா டீச்சர் லேகாவா மாறுறீங்க.
ஆ, சரிங்க.
இனி நம்ம பேரு வெறும் லேகா இல்ல, டீச்சர் லேகா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஓகே ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா.
நான் இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஐயா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் சூப்பரா வேலை பாக்கீங்க.
ஆ, சரி.
ஹேர் ஸ்டைல் விதவிதமா வைக்கிறீங்க போல இருக்கு. ஹேர் ஸ்டைல்லாம்
இல்லைங்க இல்லைங்க ஐயா, அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல நீங்க வந்து வேலை உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைச்சிரும். பக்கத்திலே வேலை கிடைக்கும்.
சரிங்க ஐயா.
படிச்ச ஸ்கூல்லயே கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கேன். கோயில் பரிகாரம்
நீங்க வந்து பால் பால் வந்து விநாயகருக்கு கொடுங்க. பால் அபிஷேகத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் வந்து சண்டே சண்டே கொடுங்க.
ஆ ஆ
விநாயகருக்கு காலையிலே கொடுத்துட்டு வந்துருங்க, அவங்க அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு நாலு வாரம் கொடுங்க, வேலை கிடைச்சிரும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி, நன்றிங்கம்மா.
ஆ thanks.
Okay, thank you.
Hello hello
Ah hello ma'am.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
நான் எனக்கு நேம் வந்து Marfin ma'am.
என்ன பேருங்க sir?
Marfin, M A R F I N.
Marfin.
Ah
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க சார்?
கன்னியாகுமரி, பட் நான் இங்கே சென்னையில் தான் இருக்கேன் இப்போ.
ஓகே ஓகேங்க சார்.
சொல்லுங்க மர்ஃபின்.
ஆ சார் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க சூப்பரா இருக்கோம். என்ன பிறந்த தேதி சொல்லுங்க மர்ஃபின்.
ஆ ஆ இருபது மூணு ரெண்டாயிரம் சார்.
எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
மூன்று ஐம்பது பிஎம்.
திங்கக்கிழமை பிறந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம்.
ஆ ஓகே சார்.
உங்களுக்கு என்ன கொஸ்டின்?
ஆ சார், நான் இங்கே ஒரு ஜாபுக்கு வேண்டி செலெக்ஷன் ஆகி வந்தேங்க சென்னைக்கு.
ஆ ம்
இவங்க வந்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு நான் உள்ள வேலைக்குள்ள இறந்தோம் ரிஜெக்டட்னு சொல்லிட்டாங்க. நீங்க அது என்ன ரீசன்னு எனக்கு தெரியல.
ம்
மூணு நாளும் சென்னையில் அலைஞ்சிட்டே இருக்கேன், வேலை ஒன்றுமே கிடைக்கல.
ம்
எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? ரொம்ப
உங்களுக்கு வந்து வேலை கிடைக்குமா? இப்ப இந்த அந்த பழைய வேலை வந்து கிடைக்காது அப்படிங்கிறீங்க. இல்ல வேலை கிடைக்குங்க ஐயா. உங்களுக்கு ஒரு மூணு வேலைக்கு ட்ரை பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்.
மூணு வேலைக்கு ட்ரை பண்ணிருக்கீங்க. ஒரு சிவப்பு கலர் பில்டிங்கு, இன்னொரு கம்பெனி ஒரு பதினாறு மாடி இருக்கு, அந்த கம்பெனில போய் ட்ரை பண்ணிருக்கீங்க.
ஓகே. ஆமாம் சார்.
அந்த பதினாறு மாடி இருக்கிற கம்பெனில மேல மேல வசந்துறீங்க, அந்த கம்பெனில உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
Okay sir.
பதினாறு மாடி கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனில வந்து வேலை கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த கம்பெனில இன்னொரு கம்பெனி ஒரு பாழடைஞ்ச பில்டிங்ல இருந்தது, அதுல கிடைக்கும் நீங்க நினைக்கீங்க, அந்த கம்பெனில கிடைக்காது.
Okay sir. Okay okay sir.
இந்த பதினாறு மாடி புது பில்டிங் கட்டியிருக்கான் பாருங்க, இல்ல ஏழாவது மாடின்னு ஒரு கம்பெனி அட்டன் பண்ணீங்க, அதுல கிடைக்கும்.
Okay okay sir.
இப்ப உடனே உங்களுக்கு ரெண்டு மூணு நாள்ல கிடைச்சிரும்.
Okay okay sir.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா, thank you.
Ah ah ah.
காலர்ஸ் யாரும்
ஆ சரிங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சுதந்திர தினம் பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார். பழனிசாமி சார், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க? புதுக்கோட்டையாங்க சார்?
ஐயா வணக்கம், நான் தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன். புதுக்கோட்டை பழனிசாமி. உங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபது பத்து
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு.
உங்களுக்கு என்ன கேள்விங்கய்யா?
பன்னெண்டு நாற்பத்தஞ்சு.
பிஎம் ஓகே, எட்டு பத்து பன்னெண்டு ரெண்டு. ஆ உங்களுக்கு வந்து நட்சத்திரம் வந்து rohini நாலாம் பாதமா மிருகசீர்ஷமா? rohini நட்சத்திரம். உங்களுக்கு என்ன கேள்விங்கய்யா? அதான் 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 அதான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுல இருந்தே நிறைய எதிர்ப்பு இருக்கு, புரியலையா? நாற்பது வயசுல இருந்தே நம்மள கீழே தள்ளுறதுக்கு ஆள் நாலு பேர் ரெடியா இருக்கான். எப்படியோ அதை மீறி உங்களுடைய நல்ல குணத்தினாலும் கஸ்டமர்னாலும் ஓட்டிட்டு இருந்தீங்க. முப்பத்தி நாலு வயசுல வீடு கட்டிட்டீங்களா?
இல்லை சார்,
இடம் வாங்குனீங்களா? முப்பத்தி நாலு வயசுல
இப்பதான் வந்துச்சு.
வீடு கட்டலாம். இப்ப நீங்க உங்களுக்கு நீங்க யாரு சொல்றீங்க கேக்குறது இல்ல நார்மலா. உங்களுக்கு வந்து இப்போ புரட்டாசி ஐப்பசி மாசத்துல வியாபாரம் திரும்பி பிக்கப் ஆயிரும். இந்த கடையில வந்து உங்க கடையில வந்து பாத்தீங்கன்னா கல்லாப்பெட்டி வந்து நீங்க வாயு மூலைக்கு வைக்கணும். நீங்க குபேர மூலைக்கு வச்சிருக்கீங்க, புரியுதா இல்லையா? தென்மேற்கு திசையில இருக்க கல்லாப்பெட்டியை கொஞ்சம் நகர்த்தி கொண்டு வந்து வாயு மூலைக்கும் இது குபேர மூலைக்கு இடையில வைங்க. என்ன கடை வச்சிருக்கீங்க?
அரிசி கடை.
அரிசி கடை. அதாவது இந்த வாசலுக்கு நேர நீங்க பாக்குற மாதிரி உட்காரணும். நீங்க ஒரு ஓரமா கிடக்குறீங்க. வாசலுக்கு நேரம் வராள் போறாள் பாக்குற மாதிரி சென்டர்ல சேர போட்டு அந்த குபேர மூலைக்கும் இந்த மூலைக்கும் இடையில போடுங்க. வியாபாரம் புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை பதினோராம் மாசத்துல இருந்து நல்லா இருக்கும். தீபாவளிக்கு அப்புறம் அமோகமா வந்துருவீங்க. ஆமா ஆமாங்கய்யா.
சுமாரா இருக்கும். சுக்கிரன் தான் நல்லா இருக்கும். ஆனா பதினோராம் மாசத்துல இருந்து திரும்பி பிக்கப் ஆயிரும். கொஞ்சம் கனவெல்லாம் வருதா? கெட்ட கெட்ட கனவு. இந்த மசூதியில தண்ணி கொண்டு போய் கொடுத்து ஒரு ஓதி வாங்கிட்டு வந்து இறைச்சி விடுங்க கடையில. இந்த கண் திருஷ்டி எல்லாம் போயிரும். ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா, நன்றி.
ஹலோ, வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, எங்க பேர் chitra மேம்.
chitra, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
சேலம் எடப்பாடி.
ஓகே.
சொல்லுங்க chitra, பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
ஆ, எங்க பையனுக்கு சார் பத்து பதினொன்று தொண்ணூத்தொம்போது.
பத்து பதினொன்னு தொண்ணூத்தி ஒன்பது. என்ன பேரு உங்க பையன் பேரு?
புவன்குமார்.
மோகன் குமாரா?
புவன் புவன்.
புவன் புவன்.
புவன். Okay okay. இவருக்கு என்ன கேள்வியம்மா?
ஒன்பது நாற்பத்தி நாலு பிஎம் சார்.
ஒன்பது நாற்பத்தி நாலு பிஎம். ஓகே.
சார் வேலை மாற்றணும். அது சரியான வேலை இப்போ இருக்கிற வேலையில அது ஒன்றும் சம்பளமும் ஏறல. நான் எப்போ வேலை மாற்ற முடியும்னு பார்த்து சொல்லுங்க சார்.
ஏம்மா, இவன் வந்து கடுமையா வேலை செய்யக்கூடிய ஆளு, ஹார்ட் ஒர்க்கர்.
ம். ஆ ஆமாங்க சார்.
வெண்ணெய் திரண்டு வரும்போது பையனுக்கு தாலி உடைஞ்சிருது.
ஆமாங்க சார். அதாங்க சார்.
எல்லாம் வந்து எல்லாம் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை இவனே உடைச்சிருவான், இல்லைன்னா அதே உடைஞ்சிருது.
ம். இல்லை, எங்கே போனாலும் நிலைய நிற்கவே முடியல.
உங்களுக்கு வந்து அதுதான் அவனுக்கு. அவன் வந்து அவனை ப்ரமோஷன் ஆகும்போது வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டு ஓடி வந்துருவான்.
ம். அப்படிதாங்க சார் இருந்துச்சு.
பைத்தியக்காரனா இருக்கான். இவனை திருவாரூர்ல தியாகராஜரை கும்பிட்டு வர சொல்லணும்.
திருவாரூர்ல தியாகராஜர்.
தியாகராஜர் ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துட்டு தயிர் சோறு தாய் இட்லி தாம்மா. அங்க போய் புரோட்டா கிட்டான்னு வீச வேண்டாம்.
ம். ம்.
அனுபவிக்க தெரியாத மக்கு.
ம்.
அம்மா சொல்றதையும் கேட்கறதுல, தன் புத்தியும் இல்ல சுய புத்தியும் இல்ல.
ஆமாங்க சார்.
திருவாரூர் ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்க, வேலையெல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
வேலையெல்லாம் அந்த வேலையை தக்க வச்சா சரி.
அதாங்க சார் கேட்டுட்டு இருக்கேன். என்ன பண்றதுனே தெரியல. நல்ல வேலையை விட்டுட்டாங்க சார்.
அவன் நம்ம சொல் பேச்சு கேட்கறது இல்ல.
இப்போ விட்டுட்டு முடிச்சிட்டு இருக்கிறோம் ரெண்டு வருஷமாவே.
வேலை கிடைச்சிருமா
ம். சரிங்க சார்.
உங்களுக்கு? ஒரு இந்த மூணு மாசத்துக்குள்ள ஒரு வேலை கிடைக்கும்.
ஆ மூணு மாசம் அது நல்ல வேலையா இருக்குமாங்க சார்?
எடிட்டிங் எடிட்டிங் வேலை, எடிட்டிங் வேலைன்னு சொல்லுவாங்க, கருப்பும் வெள்ளையுமான வேலை. இவனுக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்குற வேலை நல்லா வரும்.
ம்.
இந்த புதுசா வேலைக்கு தேர ஆளுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுப்பான்.
ஆ ஆ சரிங்க சார்.
புரியுதா இல்லைங்களா?
அந்த மாதிரி வேலை இல்லைங்க சார். ஐடியில தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஐடில புதுசா எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ண சொல்லுங்க. ஐடில குவாலிட்டி டிபார்ட்மெண்ட், அப்புறம் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற வேலை, புதுசா வரவங்களுக்கு ரெக்ரூட் பண்ற மாதிரி வேலையெல்லாம் இருக்கும்.
ஆமாங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
அந்த வேலைக்கு ட்ரை பண்ணா அவனுக்கு கரெக்டா செட் ஆகி செட் ஆகும். பழுப்பு கலர் கண்ணா, கண்ணு பழுப்பு கலர்ல இருக்கா பையனுக்கு?
சரி.
கண் ஒரு வேற பையன் திறமசாலி தான், அதுல எந்த டவுட்டும் இல்ல.
இல்லைங்க சார்.
ஆனா பைத்தியக்காரன்.
அதான் சார் வேலை நல்லா செய்யறான்.
திறமசாலிங்கிறதுல எனக்கே எந்த டவுட்டும் இல்லை உங்க பையன்.
ஓ சரிங்க சார்.
ஆனா வந்து அவன் வந்து அவன் வந்து அவனுக்கு மனம் போன போக்குல போறான், அதெல்லாம் லாய்க்கப்படாது.
ஆமா அப்படிதான் சார் போயிட்டு இருக்கான். எல்லாம் எடுத்தாங்க கவுத்தான் தான் செய்யறான். அப்படியே நம்மளுக்கு இருக்க ரீசனா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இருக்கும்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
அதான் அதான் இல்ல இல்ல அவனை அவன் வந்து கிரகம்லாம் காரணம் இல்ல, அவன் இயல்பாவே அப்படித்தான் இருக்கான். குழப்ப கேஸாவும் கன்ஃபியூஷன் கேஸாவும் இருக்கான். இவனை திருவாரூர்ல தியாகராஜரை கும்பிட்டு வர சொல்லுங்க, வேலை நல்ல வேலை கிடைச்சிரும்.
Okay sir.
திருவாரூருக்கு ட்ரெயின் போகும், அப்படியே போக சொல்லுங்க. திருவாரூர் ட்ரெயின் போயிட்டு புக் பண்ணி அங்க இறங்கி அங்க குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு வர சொல்லுங்க.
ம் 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 தியாகராசருங்கிறது இவரு தானங்க சார்?
சிவன் தான்மா, சிவன்.
இவர் தான். சரிங்க sir, okay sir, thank you sir.
okay, போயிட்டு வர சொல்லுங்க. ஓகேங்கம்மா, நன்றி.
Ah okay sir.
Hello.
ஆ Joe- ஜோதிடமாங்க.
ஆமாங்க சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ, கீர்த்திகா தேவி.
கீர்த்திகா தேவி, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
கடலூர்ல இருந்து கூப்பிடுறாங்க.
என்ன ஊரு?
Cuddalore, Cuddalore.
Keerthika Devi, okay okay.
Okay, வணக்கம் கீர்த்திகா தேவி, நல்லா இருக்கீங்களா? தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன்.
ஆ நல்லா இருக்காங்க, சொல்லுங்க ஐயா.
நீங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
ப- பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு. பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ரெண்டு. ஓகேங்கம்மா. எத்தனை மணி?
காலையில எட்டு ஒன்பது ஏஎம்.
புதன்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படித்தானே?
ஆமாங்க ஆமாங்க.
உங்களுக்கு நட்சத்திரம் வந்து அவிட்டம்.
ஆ ஆமா.
மகர ராசி வருதா கும்பராசி வருதா?
மகர ராசி, மகர கும்ப ராசி, மகர லக்னம்.
என்ன என்ன கேள்வி கேக்குறீங்க?
ஆ, அது தார தோஷம் இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு கல்யாணம் எப்ப நடக்கும்?
தாரதோஷம் இருக்குதுமா, தாரதோஷங்கிறது இருக்குது.
ஆ,
இது வந்து கல்யாணம் வந்து எப்ப நடக்கும்னு கேக்குறீங்க அப்படித்தானே? ஒரே நிமிஷம். செவ்வாய் ராகு பதினெட்டு இருபத்தி நாலு வயசுல கல்யாணம் நடக்கும். நீங்க இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி விடணும், பரிகாரம்.
தோஷம் தோஷம்னா என்ன தோஷம் ஐயா?
தாரதோஷம் தாம்மா.
அது என்ன தோஷம்ன்ற தார தோஷத்துல?
சந்திரன் வந்து செவ்வாயில வாங்குது சாரம். உங்களுக்கு செவ்வாய் தோஷம்னு சொல்றோம்ல.
ஆமா, செவ்வாய் தோஷம்.
நீங்க வந்து இந்த வந்து ஏழு கூடிய புதன் நாலு கிரகத்தோட இருக்குது.
ஆ ஆ
அதனால வந்து கல்யாணங்கள்ல ராகு தசை வேற இவங்களுக்கு நடக்குது.
ஆ.
அதனால வந்து ஒரு திருப்ப இந்த ஒரு கும்பத்துக்கு தாலி கட்டி குடத்துக்கு வெட்டி விடுவாங்க பரிகாரமா அங்க லோக்கல்ல. அதை பாரதோஷம் பண்ணிருங்க, கொல்லி முடிஞ்ச சொத்து கிடைக்கும். வாரிசு இல்லாத சொத்து இந்த பிள்ளை கிடைக்குமே. யாராவது சொத்து வச்சிருக்காங்களா அப்படி?
அவங்க பாட்டி வச்சிருக்காங்க.
அந்த சொத்து இந்த பொண்ணு கிடைக்கும்.
ம்.
நல்ல மெயின் ரோட்ல இருக்கு சொத்து, கோடீஸ்வரி ஆயிருவா.
மாப்பிள்ளை எங்க இருந்து கிடைக்குங்க? ஆமா, வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்குங்களா எப்படிங்க?
ஆமாம்மா, வெளிநாட்டு மாப்பிள்ளை தான். ரெண்டு பையன் இருக்கிற வீட்டுல இருந்து கிடைக்கும்.
எங்க ரெண்டு பையன்.
ரெண்டு பையன் இருக்கிற வீட்டுல இருந்து கிடைக்கும்.
ம்.
ஆனா பையனுக்கு அம்மா வந்து டீச்சரா இருப்பாங்க.
பையனுக்கு அம்மா டீச்சருங்களா?
டீச்சர் கவர்மெண்ட் ஸ்கூலோ பிரைவேட் ஸ்கூல்லயோ ஒரு டீச்சரா இருப்பாங்க. ரெண்டு பையன் இருக்கிற இடத்துல வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
நான் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
இல்லைங்க இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணும் யாரும் கேட்கல தெரியும்.
இப்ப நீங்க வந்து வந்து கேட்பாங்க, இல்லைன்னா வந்து கேட்பாங்க. தை மாசம் கேட்பாங்க, வரக்கூடிய தை மாசம்.
ஆ சரிங்க. எவ்வளவு தூரத்துல எ- எந்த பக்கத்துல இருந்து எந்த திக்குல இருந்து கேட்பாங்க?
உங்களுக்கு
ம்.
வடமேற்கு வடகிழக்கு திசையில இருந்து வரும் மாப்பிள்ள.
வடகிழக்குங்க இருந்து.
ஆமா, உங்க ஊர்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்ல ஒரு குளமோ ஆறோ ஓடுது.
ம்.
வடகிழக்குல என்ன குளம் ஓடுது உங்க ஊர்ல இருந்து போனா?
தென்னெண்ணெய் ஆறு ஓடுதுங்க.
அந்த தென்பெண்ணையாருக்கு அந்த கரையில இருக்காரு மாப்பிள்ள.
சரிங்க.
அந்த கரையில ஒரு ஊர்ல இருந்து வர்றாரு.
ம். சரி சரி
ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்க. கையெழுத்து கொஞ்சம் சுமாரா இருக்கு இந்த பொண்ணுக்கு, ஆயுசு நல்லா இருக்கும்.
சரிங்க.
ஓகே ஓகேங்க.
ஐயா, நாம இப்ப பாத்தீங்கன்னா நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியில இருக்கோம்.
ஆ சரிங்க.
மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மக்களுக்கு இன்னைக்கு சுதந்திர தினம். சுதந்திர தினம். இந்த நாட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னா, சுதந்திரமா இருக்கும். மகாத்மா காந்தி, நேரு எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. சுதந்திரமா இருக்க குடிகாரனா தான் இருக்கிறாங்க எல்லாரும். நாட்டுல எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வருமானம் சம்பாதிக்கிறாங்க ஆவரேஜா. ஒரு முப்பதாயிரம் ஆணும் போகுது, பொண்ணும் வேலைக்கு போகுது. மாசம் எல்லாரும் ஒரு பதினஞ்சு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு முப்பது ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவ்வளவு பேரும் கஷ்டப்படுறான். ஏன் கஷ்டப்படுறான்னா மெயின் காரணம் குடி, குடி பழக்கம்.
கண்டிப்பா.
குடி குடியை கெடுக்கும்னு போட்டுதான் அந்த பாட்டில்ல விக்கிறான். ஆனா அவன் அதை மூணு நாலு பாட்டில குடிய குடியை கெடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு குடிச்சுக்கிட்டே இருக்கான்.
அவன் அதுலதானேங்க ஐயா சந்தோஷமா இருக்கா?
அதுலதான் சந்தோஷமா இருக்குது இல்ல, அவன் குடும்பம் குட்டியெல்லாம் நடுத்தருவுல நிக்குது, எல்லா வீடு இல்ல, கவலையே இல்லையே.
அத அத பத்திதான் அவனுக்கு கவலையே இல்லையே. ஆஹ்
இல்ல இந்த குடிக்கிற ஆளுங்க கொஞ்சம் குடிக்கிறத கொஞ்சம் குறைங்க, தயவு செய்து இந்த குடிப்பழக்கத்தை விட்டு குடும்பங்களை பாருங்க.
குழந்தை குட்டி இல்ல லேடிஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஜாதகம் கேக்குறாங்க. நிறைய பேருக்கு ஹஸ்பண்ட் இல்லாம இருக்காங்க. ஏன்னு கேட்டா அவரு குடிச்சிருக்காரு, கடன் வாங்கியிருக்காரு. அதனால நல்ல பழக்கங்களை மக்கள் க பழகணும். மனைவிமாரு மனைவி பெண்களை ஒண்ணும் சொல்ல முடியாது, ஜென்ஸ் தான் குடிப்பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற கருத்தை என்னுடைய கருத்தாக வைத்து, ராஜநிலையின் கருத்தாக வைத்து நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறலாம்னு நினைக்கிறோம்.
ஓகே ஐயா, இவ்வளவு நேரம் பொதுமக்கள் கேட்கிற கேள்விக்கு பொறுமையா பதில் சொன்னதுக்கு ராஜநிலை டிவி சார்பா ரொம்பவே நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா.
மீண்டும் இது போல ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிதுலா முருகேசன்.
வாய்ப்பு கொடுத்த ராஜநிலை டிவிக்கும் ராஜசேகர் ஐயா, மருதமலை குருஜி ஐயா அனைவருக்கும், ராஜநிலை சேனல்ல உள்ள ஒர்க் பண்ற அனைவருக்கும், கேமராமேன் சூர்யா, சூர்யா தானே?
நன்றி.